மக்களே வணக்கம், நான் உங்கள் சிபின். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பதினேழு நடப்பு நிகழ்வுகள் கரண்ட் அஃபேர்ஸை இந்த பகுதியில் பார்ப்போம். இந்த நிகழ்வுகள் அனைத்தும் அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் பயனுள்ளதாக அமையும். தமிழ்நாடு அளவில், இந்திய அளவில், சர்வதேச அளவில் நடந்த நிகழ்வுகளை இந்த பகுதியில் பார்ப்போம். முதலில் நாம் தமிழ்நாடு அளவில் நடந்த நிகழ்வுகளை இந்த பகுதியில் பார்ப்போம். சூரியூர் ஜல்லிக்கட்டு மைதானம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? இந்த சூரியூர் ஜல்லிக்கட்டு மைதானம் திருச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் எந்த ஊரில் இருக்குது அப்படின்னு கூட கேள்வி கேட்கலாம். அதுக்கு பதில் அரங்காநல்லூரில் கீழக்கரையில் இருக்குது. கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் அலங்காநல்லூரில் கீழக்கரைஞ்சலி ஊரில் இருக்குது. தமிழ்நாடு பொதுத்துறை நிறுவனங்கள் எந்த ஒரு வங்கியுடன் ஊழியர்களின் நன்மைக்காக புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை செய்து கொண்டுள்ளது? எஸ்பிஐ வங்கியுடன் தமிழ்நாடு பொதுத்துறை நிறுவனங்கள் தொழில் தொழிலாளர்களின் நன்மைக்காக புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை செய்து கொண்டுள்ளது. தியாகி இம்மானுவேல் சேகரன் மணிமண்டபம் துணை முதலமைச்சரால் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பரமக்குடியில். இந்திய அளவில் நடந்த நடப்பு நிகழ்வுகளை பார்ப்போம். நம்முடைய இந்திய நாட்டில் முதல் முறையாக பசுமை அமோனியா திட்டம் எந்த மாநிலத்தில் செயல்படுத்தப்பட உள்ளதுன்னா ஆந்திர பிரதேச மாநிலத்தில் உள்ள காக்கிநாடான்னு சொல்லி ஊரில் செயல்படுத்தப்பட உள்ளது. இதுதான் உலகிலேயே மிகப்பெரிய பசுமை அமோனியா திட்டம். வந்தே பாரத் முதல் ஸ்லீப்பர் ரயில் ஹவுரா, அதாவது கல்கத்தாவில் உள்ள ஹவுராவிலிருந்து அஸ்ஸாமில் உள்ள கவுஹாத்தி வரை முதன் முதல்ல நம்முடைய நாட்டின் பிரதமர் அவர்களால் கொடியசைத்து துவக்கி வைக்கப்பட்டது. மேற்கு வங்காள மாநிலத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் நியூ ஜல்பாய்குரியிலிருந்து இரண்டு ரயில்களை கொடியசைத்து துவக்கி வைத்தார் நம்முடைய நாட்டுடைய பிரதமர். அந்த ரயில்களின் பேர் அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ். நியூ ஜல்பாய்குரியிலிருந்து திருச்சிக்கு ஒன்றும், நியூ ஜல்பாய்குரியிலிருந்து நாகர்கோவிலுக்கு ஒன்றும் என இரண்டு ரயில்களை நம்முடைய பிரதமர் கொடியசைத்து துவக்கி வைத்தாங்க. எக்ஸ்பிரஸ் பேர் அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ். உலக வங்கி ஒரு குறியீட்டை வெளியிட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிதியாண்டு நம்முடைய இந்திய நாட்டின் வளர்ச்சியானது ஏழு புள்ளி ரெண்டு சதவீதமாக இருக்கும் என்றும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இந்த வளர்ச்சியானது ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக குறையும் என்றும் உலக வங்கி கணித்துள்ளது. உலக வங்கி குறியீடு பற்றிய கேள்விகள் பல தேர்வுகளில் பலமுறை கேட்கப்பட்டுள்ளது. அதனால் நம்ம இந்த பகுதியெல்லாம் நல்லா பார்த்து வச்சுருக்கணும் தேர்வுக்கு. அதுபோல் நம்மளுடைய நாட்டின் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். சர்வதேச அளவிலான செய்திகளை இந்த பகுதியில் பார்ப்போம். சர்வதேச அளவில் நடந்த நடப்பு நிகழ்வுகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிரிக்ஸ் அமைப்புக்கு தலைமை பொறுப்பை வகிக்கும் நாடு நம்முடைய இந்திய நாடு. பிரிக்ஸ் அமைப்பின் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான லோகோ தாமரைப்பூ.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிரிக்ஸ் கூட்டமைப்பை தலைமையேற்று நடத்திய நாடு பிரேசில். அந்த இடம், நிகழ்வுகள் நடைபெற்ற இடம் பிரேசில் நாட்டின் தலைநகரான ரியோ டி ஜெனிரோ. பிரிக்ஸ் கூட்டமைப்பின் நிரந்தர தலைமையிடம் ஷாங்காய். இந்த ஷாங்காய் எங்கே இருக்குன்னா சீனா நாட்டில் இருக்குது. தற்பொழுது பிரிக்ஸில் பத்தாவது உறுப்பு நாடாக இந்தோனேசியா இணைந்துள்ளது. ஒருங்கிணைந்த சாலை பாதுகாப்பு டேஷ்போர்ட்டை உருவாக்கிய ஐஐடி சென்னை ஐஐடி, அதாவது மெட்ராஸ் ஐஐடி. இந்த மெட்ராஸ் ஐஐடி எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. நம்முடைய இந்திய நாட்டின் இஞ்சி தலைநகரம் என அழைக்கப்படும் மாநிலம் மிசோரம். இதுபோன்று போட்டித் தேர்வுக்கு தேவையான நிறைய தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய CISEI ACADEMY YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.